الحمد لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا، والناشطات نشطا، والسابحات سبحا، فالسابقات سبقا، فالمدبرات أمرا. يوم ترجف الراجفة وتتبعها الرادفة، قلوب يومئذ واجفة، أبصارها خاشعة. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி உரையாரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாரம் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சூரா நாசியாத். சூரா அன் நாசியாத் அல்லாஹ் இதிலே அடியார்களுக்கான பல படிப்பினைகளை வைத்திருக்கின்றான். குறிப்பாக மறுக்கக்கூடிய காஃபிர்கள் அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகள், அவன் கொடுத்த அருள்கள், இவனாலே மறுக்க முடியாத நியாமத்துகளை பயன்படுத்தி கொண்டு எல்லா சுகங்களையும் சுகித்துக் கொண்டு, ஆனால் அல்லாஹ் ஒருவன் என்று கூறும்போது மறுக்கின்றான், மௌத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை மறுக்கின்றான் என்று மறுப்பதின் காரணமாக அங்கே அவனுக்கு தயார் செய்யப்பட்ட நரகத்தை மறுக்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவனை மறுப்பதற்கான என்ன வார்த்தையை கூறி மறுக்கின்றான், என்ன ஏளனம் பேசுகிறார்.
என்ன, எலும்புகள் மக்கி உக்கி போயிடுச்சே, மீண்டும் அல்லாஹ் எழுப்புவானா, சக்தி பெற்றவனா என்று கேட்கின்றான். எனவே அல்லாஹ் இதற்கு சரியான ஒரு பதிலை, அந்த அடியாருக்கு புரியும் விதமான ஆழமான ஒரு பதிலையும், என்ன முஃமின்களுக்கான சுப செய்தியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசக்கூடிய சூரா தான் சூரா நாசியாத். சூரா நாசியாத் என்று கூறினால் பறிப்பவர் என்று அர்த்தம். பாருங்க, அல்லாஹ் பேச ஆரம்பிக்கும் போது பல விஷயங்கள் மீது சத்தியம் செய்து ஒரு உண்மையை கூறுகிறான். ஒருத்தன் செய்ய போறதை சத்தியம் சொன்னா அதுக்கு பிறகு நான் சொல்லக்கூடிய வார்த்தையும் சத்தியம். இது மேல சத்தியங்க, அது மேல சத்தியங்க, எங்க வீட்டு மேல சத்தியங்க. ஏன் அவ்வளவு சத்தியம் பண்றாருன்னா இவருடைய வாக்கு இப்ப நான் சொல்ல போறது உண்மைங்கன்னு சொல்றதுக்காக சத்தியம் பண்ணுவாங்க. ஆனால் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் ஒரு விஷயத்தின் மீது சத்தியமிட்டு அடியார்களுக்கு சில விஷயங்களை இங்கே விளக்க விரும்புகிறான். தெரியாத அடியார்கள், புரியாத அடியார்கள், அறிவு குன்றிய அடியார்கள், அப்படிதான் சொல்ல வேண்டும் மனிதர்களை. அல்லாஹ்வை ஏற்க முடியவில்லை என்று சொன்னால், சிந்திக்க முடியவில்லை என்று சொன்னால், அறிவு குன்றிய அடியார்கள் மனிதர்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் பல விஷயங்களில் சத்தியம் செய்து உனக்கு நான் என்ன செய்தேன் என்பதாக, உனக்கு நான் பிறகு உள்ள வாழ்க்கை என்னவாக ஆக்கி வைத்திருக்கிறேன் என்பதாக பல விஷயங்களை கூறுகிறான். எனவே கண்ணியமானவர்களே, இந்த சூரா அன்-நாசியாத் பறிப்பவர், எதை பறிப்பவர்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பிக்கின்றான், வன்-நாசிஆத்தி கர்கா, வன்-நாசிஆத்தி கர்கா, பாவிகளின் உயிர்களை பலமாக பறிப்பவரின் மீது சத்தியமாகும். யார் பறிப்பார்? இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பறிப்பார்கள். இவர்கள் மீது சத்தியமாக. சத்தியம் என்று சொன்னால் அவர்கள் ஒரு காலம் அவர்களுடைய அந்த வேலையிலிருந்தோ யாரும் அவரை தடுத்து விட முடியாது. அது அவ்வாறாகவே நடந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட உயிரை பறிக்கக்கூடிய அந்த வானவர் யாரும் தடுக்க முடியாது. இது இறுதி காலம் உள்ளவரை எத்தனை மனிதர்கள் குழந்தைகளாக பிறந்து வளர்கின்றார்களோ அத்தனை பேருடைய உயிரையும் எடுப்பவர் அந்த மலக்கு தான். அந்த மலக்கின் மீது சத்தியமாக அல்லாஹ் என்ன கூறுகிறது? வன்னாசியாத்தி கர்கா, அந்த மலக்கின் மீது சத்தியமாக. வன்னாஷிதாத்தி நஷ்டா, முன்னாடி எல்லாம் என்ன சொன்னா பாவிகளின் உயிர்களை பறிக்கக்கூடிய மலக்கின் மீது சத்தியமாக. இப்ப நல்லவர்களின் ஆன்மாவை பறிப்பாரே அந்த எளிதாக கைப்பற்றுபவரின் மீது சத்தியமாக. இங்க பாருங்க, அல்லாஹ் பறிப்பவன் கூட சொல்றார், எளிதாக கைப்பற்றக்கூடிய அந்த மலக்கின் மீது சத்தியமாக. வஸ்ஸாபிஹாத்தி சப்ஹா, இந்த வானவர்கள் ஆகாயத்திலும் கடலிலும் மிக வேகமாக நீந்துகிறார்கள். இது அவர்களுக்கான தன்மை, இது நீந்துவதும் சத்தியம்.
ஃபஸ்ஸாபிகாத்தி சபுகா, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் வந்துவிட்டால் அந்த வானவர்கள் இந்த பூமியிலே ஏற்று நடப்பதற்கு ஒரு வானவர்கள் இன்னொரு வானவரை போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். இந்த போட்டி போட்டுக் கொள்வதின் மீது சத்தியமாக ஃபல் முதப்பிராத்தி அம்ரா, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை இந்த வானவர்கள் நிர்வகிக்கின்றார்களே, இதுவும் சத்தியம். இந்த விஷயத்தின் மீது சத்தியமாக யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா. அல்லாஹ் இப்ப விஷயத்துக்கு வரான். என்ன, ஒரு நபி வந்து உங்களிடத்துல மறுமையை பற்றி அல்லாஹ்வை பற்றி பேசினால் மறுக்கின்றீர்களா? இந்த நான் சொன்ன விஷயங்களெல்லாம் சத்தியம். இந்த வானவர்கள் மூலியமாக அல்லாஹ் வேலைகளை வாங்கி கொண்டும் நிகழ்த்தி கொண்டும் இருக்கிறான். உங்கள் நல்லவர்களின் உயிர்களையும் தீயோர்களின் உயிர்களையும் அல்லாஹ் வாங்கி கொண்டிருக்கிறான். இது நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்று மறுக்கின்றீர்களா? செய்தியை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஒட்டுமொத்த மனிதனத்திற்கும் அல்லாஹ் கூறுகிறான். யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா, இந்த பூமி இருக்கிறதே நிலை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அல்லாஹ்வை மறுத்துவிட்டு நிம்மதியாக இந்த பூமியிலே நிரந்தரமாக வாழலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படி அல்ல. தர்ஜுஃபுர் ராஜிஃபா, கொடிய ஒரு பூகம்பத்தால் இந்த ஒரு நாள் இந்த உலகத்தை பிடித்து ஆட்டுவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். என்ன செய்வான் சகோதரர்களே? கொடிமை, அதாவது கொடிய பூகம்பம், கடுமையான ஒரு பூகம்பம், ஒரு உழுக்கு தான். இந்த மேல எதெல்லாம் நிக்குது எல்லாம் தரைமட்டம் ஆயிடும். நீ காசா பாக்குறோம் எப்படி ஒரு காட்சி, சோகமான காட்சி. அது போன்ற ஒரு நிலை, கட்டடங்கள் எல்லாம் உருகுலைந்து அப்படியே தரைமட்டமாயிரும் அந்த உழுக்குல. அல்லாஹ் சொல்கிறான், இந்த நாளை நீங்கள் சந்திப்பீர்கள். தத்பஉஹர் ராதிஃபா, அந்த பூகம்பத்தை தொடர்ந்து இன்னொரு பூகம்பம் மீண்டும் ஏற்படும். இது எந்த நாள்? இது எந்த நாள்? இதுதான் மறுமைக்குரிய நாள். எது உங்களுக்கு வாக்களிக்க ஒவ்வொரு நபிமார்களும் வாக்களித்தார்களோ, இந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள், இந்த நாளுக்காக நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள், இந்த நாள் உங்களை இறைவனை சந்திப்பதற்காக உங்களுடைய அனைத்து நிலைகளையும் நீங்கள் சரியாக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக எல்லா தூதுவர்களும் கெஞ்சினார்கள் அந்த உம்மத்தாரிடத்திலே. அந்த நாளை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். முதலாக ஒரு பூகம்பம், மீண்டும் அதை தொடர்ந்து ஒரு பூகம்பம். என்ன நடக்கும் சகோதரர்களே? அல்லாஹ் கூறுகிறான், குலூபு யௌம இது வாஜிஃபா, அன்னைக்கு உங்களுடைய உள்ள என்ன ஆகும் தெரியுமா? மனிதர்களே, நல்லவர்கள் தீவிர எல்லாத்த பத்தி அல்லாஹ் பேசுகிறான். மனிதர்கள் என்று அர்த்தம் அல்லாஹ் பேசுகிறான். குலூபு யௌம இது வாஜிஃபா, அந்நாளில் உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் திடுக்கிட்டு அப்படியே நடுங்கி கொண்டிருக்கும். ஏன்னா அந்த பூமி நிலை உறுதி என்று நினைத்துக் கொண்டிருந்தான் மனிதன். அப்படியே பூமி உலுங்கி எல்லாம் உள்ள போகிற நிலையில எப்படி அவனுடைய உள்ளங்கள் யதார்த்தமா இருக்கும்? அந்த நாளிலே இந்த பாவிகளுடைய உள்ளங்கள் திடுக்கிட்டு கொண்டிருக்கும். அபுசாருஹா ஹாஷியா, உன் உள்ளம் திடுக்கிட்டு கொண்டிருக்கும், உன் பார்வையெல்லாம் பயத்தால் அப்படியே கீழ் நோக்கி வண்ணமாக நிற்கும். அப்ப அவன் சொல்லுவான், இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்கக்கூடிய நாளை எல்லாம் நினைவூட்டி விட்டு இப்பொழுது இவர்கள் பேசக்கூடிய இந்த பேச்சுக்கு வராங்க. மறுமையை குறித்து, மரணத்துடைய வாழ்க்கைக்கு பிறகு குறித்து நபிமார்கள் பேசும்போது ஏளனம் பேசுகின்றார்கள். என்ன ஏளனம்? அந்த வார்த்தை இங்கு மீண்டும் ஞாபகப்படுத்து, அந்த காட்சியை சொல்லிட்டு மறுபடியும் இங்க வரான். இது நீ சந்திப்ப இப்ப என்னவா இருக்கு? யகூலுனா மர்தூதூன ஃபில் ஹாஃபிரா. நபியை பார்த்து நீங்க கேட்கிறீங்க, என்ன கேட்கிறீங்க? நிராகரிப்பவர்களை மறுத்து நாம் இறந்த பின்னர் மெய்யாகவே நாம் உயிர்ப்பிக்கப்பட்டு முந்தைய நிலைமைக்கு நாம் திருப்பப்படுவோமா என்பதாக அந்த நபியை பார்த்து கேட்கிறீங்க. உங்களுக்குள்ள குசு குசுன்னு பேசிக்கிறீங்க. செத்து போன மூதாதையர் செத்து போனது தானே, மரணித்து கடந்தவர்கள் கடந்தவர்கள் தானே, அவர்களெல்லாம் உயிர்ப்பித்து நாம் பார்க்க போகிறோமா என்று தானே உங்களுக்கு கிசு கிசுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள், நபியை ஏளனம் பேசுகிறீர்கள். ஆனால் அல்லாஹ் அந்த காட்சியை சொல்லிட்டு இப்படி பூமி எல்லாம் முழுங்கி இதெல்லாம் ஒண்ணும் இல்லாமல் போகுமே, அந்த நாள் உன்னுடைய உள்ளம் திடுக்கிட்டு உன் பார்வை கீழ் நோக்கி இருக்கும். ஆனா அதெல்லாம் நடப்பதும் நடக்கும். இதுவும் நபிக்கு நான் சொல்றேன், இதையும் மனிதர்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஆனா இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? என்னது மௌத் ஆயிட்டா நம்மளை மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவோம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதா குன்னா இதா மன் நஹிரா நஹிரா, என்ன வார்த்தை? அதுவும் நாம் முக்கி எலும்புதாக போனதன் பின் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா எலும்பு எடுத்து பார்க்கும்போது தெரியுது இல்லை, இதுல போய் இன்னும் என்ன செய்ய முடியுங்க? ஒரு மனிதன் எலும்பு தோண்டி எடுத்து பார்க்கணும், இன்னுமே அவ்வளவுதான், எப்படி உக்கி போயிடுச்சு பாருங்க. எலும்பும் உக்கிடும், எலும்பும் அப்படியே கரைஞ்சு மண்ணோடு மண்ணா போயிடும். எலும்புக்கும் அந்த தன்மை எல்லாம் வச்சிருக்கான். சில காலம் தான் நம்ம தோண்டுவோம், அப்படி எடுக்க முடியும். இன்னும் பல வருடங்கள் கலக்கும் போது அதுவும் உக்கி போயிடும். அப்ப கேட்கிறாங்க, உயிர்ப்பிக்கப்படுவோமா, எலும்பு உக்கி போயிருமே என்று நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். காலு தில்க இதன் ஹர்ரத்துன் ஹாசிரா சொல்லிவிட்டு அந்த காஃபிர்கள் இப்படி சொல்றாங்க, ஒருவேளை அல்லாஹ் மட்டும் இவர் இந்த நபி சொல்வதை போல அல்லாஹ் அந்த உக்கி போன எலும்புக்கு அல்லாஹ் தோலை போர்த்தி அந்த உடலுக்கு மீண்டும் ரூஹை கொடுத்தி நம்மளை அல்லாஹ் உயிர்ப்பித்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அந்நாள் நமக்கு மிகப்பெரிய நஷ்டத்திற்குரிய நாள் தான் என்றும் நீங்களே உங்களுக்குள் கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள். நீங்களே உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் கூறுகிறான், இதெல்லாம் நடக்கும், இதற்கு அல்லாஹ் பெரிய நேர காலம்னா தேவைப்படாது. அல்லாஹ் கூறுகிறான், ஃபஇன்னமா ஹிய ஸஜ்ரத்து வாஹிதா, இது அவர்களுக்கு அசத்தியமாக தோன்றலாம், எனினும் அல்லாஹ்வுக்கோ அது ஒரே ஒரு அதட்டல், குன் ஒரு அதட்டல், உருவாகு, மீண்டும் எழுந்து வா என்று சொன்னால் மக்கி போன உக்கி போன நீ தோல் போர்த்தப்பட்டு உன் ரூஹ் மீண்டும் அந்த உடலுக்குள் கொடுக்கப்பட்டு அல்லாவிற்கு முன்பாக மண்டிட்டு வந்து நிற்பாய். என்ன வார்த்தை பாருங்க சகோதரர். அல்லாவுக்கு அல்லாஹ் கேட்கிறான், ஒரே ஒரு அதட்டல் தான், ஒரே ஒரு அதட்டல். பிள்ளைய மிதட்டுறவங்கள ஸ்கூல்ல டீச்சர் பிள்ளைங்களை மிதட்டுறாங்களவா, அல்லாஹ் சொல்றான், அது போல ஒரு அதட்டல் தான் எனக்கு. ஆனா அந்த ரப்ப பார்த்து நினைவூட்டக்கூடிய நபிட்ட நீங்க என்ன சொல்றீங்க? முக்கிய போனா அல்லாஹ் எங்களை உருவாக்கிடுவான், அது எப்படி சாத்தியமாகும் நபியே என்பதாக நபியை ஏளனம் கேளனம் பேசுகிறீர்கள் என்பதாகவும் அல்லாஹ் கேட்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇதாஹும் சாஹிரா. அப்படி நீங்கள் உயிர் பெற்று உரு கொடுக்கப்பட்டு வந்தால் உடனே அவர்கள் அனைவரும் உயிர் பெற்றிருந்து வந்து ஒரு திடலிலே ஒன்று கூடி விடுவார்கள். ஹல் அதாக ஹதீஸ் மூசா. இப்படிதான் அந்த மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய நிகழ்வு நடைபெறும் என்பது அல்லாஹ் கூறிவிட்டு, இப்படி மறுத்த ஒரு கொடிய ஒரு நபரை பற்றி அல்லாஹ் வரலாற்றை இங்கே பதிவு செய்கிறான். ஒரு உதாரணத்தை அல்லாஹ் கூறுகிறான். யாருக்கு? நம்ம நபிக்கு. இந்த மனிதனுடைய இந்த ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் அல்லாஹ் பாடம் எடுக்கிறான். நம்ம நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்காங்க அல்லவா? நீங்க ஏற்கிறீங்க ஏற்கல, அது உங்களுடைய அல்லாஹ்வுடைய நாட்டத்துல உள்ளது. ஆனால் முன்றைய காலத்துல மூசா என்ற ஒரு நபி ஃபிரௌன் என்ற நபரத்துல போனாங்க. அது நபியே இந்த உம்மத்துக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க, அவன் என்ன ஆனா மறுத்ததின் காரணமா எடுத்து சொல்லுங்க. என்னடன் சொல்லு, ஹல்லத்தாக ஹதீஸ் மூசா, நபியே மூசா நபியுடைய செய்தி உங்களுக்கு வந்துச்சா? எப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தாங்க சகோதரர்களே? நபிசாசன் காலகட்டத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு 3000 வருடங்களுக்கு முன்பாக மரணித்த நபர். இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கிறோம் அந்த தொட்டிங்கிற ஒரு ஊர்ல 3000 வருஷத்துக்கு முன்னாடி இங்க இந்த இவர் வாழ்ந்தாரு யாராச்சும் நம்மளால உறுதியா சொல்ல முடியுமா? இங்க இந்த குடிமக்கள் இங்க இருந்தாங்கங்க, இந்த மன்னர் இல்ல இவரு இந்த கூட்டத்தை சேர்ந்த இவர் யாரா சொல்ல முடியுமா? வரலாறு தெரியாது. ஆனா அல்லாஹ் விளக்குகிறான் யார் வாழ்ந்தார்கள், எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் என்ன ஆகினார்கள். நபி வரும் பொழுது அல்லாஹ் விளக்கிறான், ஹல்லத்தாக்க ஹதீஸ் மூசா, நபியே மூசா நபியுடைய செய்தி உங்களுக்கு வந்துச்சா? இத்நாதா ரப்பஹு பில் வாதில் முகத்தஸி துவா, பரிசுத்தமான அந்த வாதி முகத்தஸ்ல அல்லாஹ் துவா என்ற இன்னைக்கு அந்த இடத்துக்கு வீடியோலாம் யூடியூப்ல பார்த்தா தெரியும். அல்லாஹ் மூசா நபிக்கு நபித்துவ பட்டத்தை கொடுத்த அந்த இடம் துவா என்ற மலை. அந்த துவா என்ற மலையில அல்லாஹ் நபியை கூப்பிட்டான். தன் பக்கம் அல்லாஹ் கூப்பிட்டான். ஏதோ நமக்கு வெளிச்சம் தேவைப்படுது, நெருப்பு மாதிரி தெரியுது, இப்ப நெருப்பு எடுக்கலாம் என்பதாக அங்க போறாங்க. ஆனா பக்கத்துல போறப்பதான் தெரியுது அது நெருப்பு அல்ல, மாறா அது ஒரு ஜோதி, அது ஒரு வெளிச்சம். இப்ப பேச ஆரம்பிக்குது அந்த வெளிச்சம். இதுஹபு இலா ஃபிரௌன இன்னஹு தகா. அங்க வச்சு அல்லாஹ் நபித்துவத்தையும் கொடுக்கிறான். அந்த நபித்துவத்துக்கான அத்தாட்சியும் அல்லாஹ் அவங்களுக்கு கையில இருந்த தடியை அசாவ பாம்பாக மாற்றி காட்டி மீண்டும் அதை தடியாகவும் அல்லாஹ் ஆக்குகிறான். மீண்டும் அல்லாஹ் கூறுகிறான், நபியை நீங்க என்ன செய்ய, நான் தான் இன்னி அனல்லா, இன்னி அனல்லா, நான் தான் ரப்பு, எனவே ஃபஅபுதூனி, என்னதான் நீங்க வணங்கணும். எனவே மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க, யார்கிட்ட நீங்க இப்ப போகணும், இதுஹபு செல்லுங்கள், இலா ஃபிரௌன இன்னஹு தகா. அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை எல்லாம் இந்த ஃபிரௌன் என்ன செய்கிறான், வரம்பு மீறி எல்லாத்தையும் பயன்படுத்தி கொண்டு, ஆனால் அல்லாஹ் ஒருவன் என்பது சொல்வதற்கு பதிலாக தான் ரப்பு என்று கூறிக்கொண்டிருக்கிறார். அவன் போய் நீங்க தீன் எத்திப்பீங்க என்று அல்லாஹ் கூறுகிறான். சொல்லிட்டு அல்லாஹ் கூறுகிறான், ஃபகுல் ஹல்லக இலா அன் தஸக்கா, என்ன செய்யுங்க, நீ கொஞ்சம் பரிசுத்தமாக வேண்டாமா, இறைவன் ஒருவன் பக்கம் வர வேண்டாமா என்பதாக அவனுக்கு உபதேசம் செய்யல். ஃபஅஹ்தியக இலா ரப்பிக ஃபதஹ்ஷா, அப்படி என்ன இல்ல, நீ கொஞ்சம் அல்லாஹ் அஞ்சி அல்லாஹ்வின் பக்கமா நீ வந்தேன்னு சொன்னா உனக்கு என்ன நலவு ஏற்படும் என்பதாகவும் மூசா நபிக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான் அவரை கூப்பிட சொல்லி. ஆனா ஃபஅராஹுல் ஆயத்தல் குப்ரா, அப்படி ரப்பின் பக்கமாக கூப்பிடும் போது அப்ப மூசா நபியை பார்த்து சொன்னா, நீங்க ஒரு சூனியக்காரு, பொய் சொல்றீங்க என்பதாக கூறினார். அப்போ உங்களுடைய எல்லா சூனியக்காரங்களும் கூப்பிடு, நானும் வரேன், அவங்களால முடிஞ்ச என்ன ஜெயிக்கட்டும், என்ன நான் ஒத்துக்கிறேன், பிறகு நீ என்ன சொல்றியோ ஒத்துக்கிறேன், ஜெயிக்க முடியல நான் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேர்ல எல்லா அதிசயத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கேன், அந்த ரப்புக்கு நீங்க தலை வணங்க வேண்டும் என்று கூறுறாங்க. ஆனா அந்த ஃபிரௌன் எல்லாத்தையும் கூப்பிடுறான், அவர்களும் பாம்பை தூக்கி போடுறாங்க. பாம்பு கிடையாது, எல்லாம் கயிறுகள், ஆனா பெரும் பெரும் பாம்புகளாக அந்த காட்சி அரங்கத்திலே எல்லாத்துக்கும் நெளியுது, தெரியுது. இவர்கள் கையில இருந்த கட்டையும் போடுறாங்க, அது உண்மையான பாம்பாக மாறி போலியாக நெளிந்து கொண்டிருந்த எல்லா பாம்புகளையும் விழுங்கி விட்டது. அங்கிருந்த சூனியக்காரர்கள் எல்லாம் நபி மூசாவை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறார்கள். பெரும் அத்தாட்சி காட்டப்படுகிறது. அதே தான் அல்லாஹ் கூறுகிறார், ஃபஅராஹுல் ஆயத்துல் குப்ரா, பெரிய ஒரு அத்தாட்சியை அல்லாஹ் அந்த ஃபிரௌன் காட்டினா. ஃபகத்தப வாசா, ஆனால் அந்த உண்மையை பார்த்து, அந்த மிகப்பெரிய ஆச்சரியத்தை பார்த்து ரப்பை ஏற்பதற்கு பதிலாக அல்லாஹ்வை பொய்யாக்கி விட்டான். சும்ம அத்பர யஸ்ஆ, பின்னர் அவரை விட்டும் விலகி அந்த மூசா நபிக்கு என்னெல்லாம் தீங்கு செய்ய முடியுமோ அந்த தீங்களிக்கூடிய விஷயத்தில் அவன் முயற்சி செய்தான். ஃபஹஷர ஃபனாதா, இன்னும் அவன் என்ன சொன்னான்? மக்களை ஒன்று கூட்டி அந்த மக்களுக்கு அறிவிப்பு செய்தார். என்ன அறிவிப்பு? ஃபகால அன ரப்புக்குமுல் அலா. மூசா நபி சொல்லக்கூடிய இறைவன் இறைவன் அல்ல, நான் தான் உங்களுடைய மிகப்பெரிய இறைவன். யார் சொல்றா? ஃபிரௌன் கூறுகிறான், நான் தான் உங்களுடைய மிகப்பெரிய இறைவன். என்ன சொன்னா சகோதரர்களே, அந்த நைல் நதி என்னுடைய கட்டளையின் பேரால என் காலுக்கு கீழே ஓடுது என்பதாக கூறினான். அவனுடைய அந்த அரண்மனைக்கு அப்படியே அவங்க அரண்மனைக்குள்ள பூந்து போற மாதிரி எல்லா செட்டப் செஞ்சிருந்தார். ஏன்னா அவன் சொன்னா, இவ்வளவு பெரிய எல்லாம் நான் தான் செய்றேன், என்னை கடவுளாக கூப்பிடணும் என்பதாக மக்கள்கிட்ட சொல்லி வச்சான். அப்பேற்பட்ட ஒரு ஃபிரௌனுடைய கொடியவன். அல்லாஹ் என்ன செய்ய சொல்லே, ஃபஹதஹுல்லாஹு நகாலல் ஆஹிரத்தி வல் ஊலா, அவனை இம்மையின் மறுமையின் வேதனை கொண்டு அல்லாஹ் பலமாக பிடித்து விட்டான். இம்மையின் மறுமையின் வேதனை கொண்டு அல்லாஹ் பலமாக பிடித்து விட்டான். இவரை குறித்து இப்ப சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சி வெளியானது. தகவல் கேட்டதுதான், பலதரப்பட்ட தரப்புகள் சொல்லப்பட்டுச்சு. அவனுடைய வயிற்றுக்கு அவனை ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல கருப்பு கலர்ல ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு. என்ன பார்த்தா அது ஒரு பொருள், மண்ணு மாதிரி. இதே பொருள் ஏன் வயிற்றுக்குள்ள போச்சு என்று பார்க்கறாங்க. ஆனா நப்சாஸ்லாம் அவர்கள் அல்லாஹ் குர்ஆன் ஒரு இடத்துல சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இவனை மூழ்கடிக்கக்கூடிய நேரத்துல அவன் புரிஞ்சுக்கிட்டான், நமக்கு மேல் அல்லாஹ் ஒருவன் தான், நமக்கு விளங்குது, நம்முடைய பெருமையின் காரணமா இந்த கூட்டத்தெல்லாம் எங்கடா ரப்பு இல்லை நான் அல்லாஹ் தான் சொல்லிட்டா நம்மளால அவருடைய பெருமை கிருமையெல்லாம் பெருமை என்பதாக இவ்வளவு நாள் வரட்டு பெருமைக்காக இழுத்து ஓட்டிக்கிட்டு இருந்தார்.
கடைசி நேரம் மூழ்கிட்டான், மூச்சு முடிய போகுது அவனுக்கு, எல்லா மூச்சு எண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல சரி கலிமா சொல்லி மறுமையை சரி பண்ணலாம் என்பதாக கலிமாவை கூற வந்தான். ஆனால் அந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவ்வளவு பெரிய பாவம் செய்த உனக்கு மன்னிப்பா என்று மண்ணை எடுத்து வாயில் அடிச்சிட்டாங்க. இது ஹதீஸ்லையும் குர்ஆன்லையும் மிக தெளிவா இருக்கு, சஹீஹா வரக்கூடிய விஷயம். அந்த மண் அவனுடைய வயிற்றில் இன்னி கண்டுபிடிக்கப்பட்டது என்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். ஆய்வு செய்த பல ஆராய்ச்சியாளர்கள் ஆச்சரியப்பட்டு இஸ்லாத்தையும் தழுவினார்கள். எப்படி என் வயிற்றுக்குள்ள மண்ணு போனுச்சு, மண்ணை எடுத்து ஜிப்ரீல் வாயில் போட்டார் என்ற அந்த செய்தி வருகிறது. ஆக நீ கண்ணியமானவர்களே, இதெல்லாம் எதற்கு அல்லாஹ் கூறுகிறார் என்று சொன்னால், நபியே உங்க உம்மத்துக்கு எச்சரிக்கை செய்யுங்க, உங்க உம்மத்துக்கு எச்சரிக்கை செய்யுங்க. ஏற்கலையா ஒருத்தனை குறித்தும் அவன் கணிப்பை நபியை குறித்தும் இந்த சம்பவங்கள் எல்லாம் கொஞ்சம் எடுத்து நீங்க சொல்லுங்க, ஏன் படிப்பினை பெறலாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்ன ஃபீ தாலிக லஇப்ரத்துல் லிமன் யக்ஷா. அப்படி அவன் பாவமா செஞ்சுக்கிட்டு இருந்த அவன் அல்லாஹ் என்ன செஞ்சான், கடுமையான தண்டனை கொண்டு பிடித்தான். எனவே யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஃபிரௌனுடைய சம்பவம், இவருடைய கேவலமான இந்த மரணம், அந்த கூட்டத்திற்கு ஏற்பட்ட அந்த கேவலமான ஒரு மரணம் அந்த நல்லடியார்களுக்கு ஒரு படிப்பனையாக இருக்கும் என்பதாகவும் அல்லாஹ் கூறுகிறான். கூறிவிட்டு அல்லாஹ் கேட்கின்றான், எப்படி நீங்க அல்லாஹ்வுடைய கேள்வியை பாருங்க, எப்படி நீ அல்லாஹ் மறுக்கிற, எப்படி மறுக்கிற கேட்டுட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை தெரியுங்களா? அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமா உபனாஹா, நீங்கள் படைப்பால பலமானவர்களா அல்லது இந்த வானமா? அல்லாஹ் கேட்கிறான். ஏன் இந்த வார்த்தை என்ன கேட்டார் ரவி மனுஷன் கேட்டாங்க, நாங்க உக்கி போனதுக்கு அப்புறம் மீண்டும் அல்லாஹ் எழுப்புவானா, இதெல்லாம் நடக்குமா, ஏன் இப்படி நீங்க பொய்யா சொல்றீங்க என்பதாக நபியை பார்த்து நீங்க கேட்டீங்க. அல்லாஹ் கேட்கிறான், இந்த வானத்தை நீ பார்க்கலையா? உன்னை விட அது எவ்வளவு பலமான படைப்பு, ஆனால் அல்லாஹ் படைத்தனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் உங்களுக்கு பயனளிக்க செய்யவில்லையா? எப்படி உங்களை மீண்டும் அல்லாஹ் உயிர்ப்பிக்க மாட்டான் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்க என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ் சமா சமா அமித் பனாஹா, நீ உங்களை படைக்கிறது அல்லாஹ்வுக்கு சிரமமா, இல்ல இந்த வானத்தை படைச்சானே அது சிரமமா? எதுவுமே சிரமம் இல்ல. ரஃபா சம்கஹா ஃபசவ்வாஹா, அல்லாஹ் அந்த வானத்தை உயர்த்தி அந்த முகத்தை சரியாக்கினார். வகதஷ லைலஹா வ அஹ்ரஜ துஹாஹா, அந்த வானத்துல அவனே அதன் இரவை இருளாக்கி சூரியனை கொண்டு மீண்டும் அதனை பகலை வெளியாக்கி அல்லாஹ் வெளிச்சமாக்கி கொண்டிருக்கிறார். வல் அர்த பஅத ஸாலிக தஹாஹா, இதற்கு பின்னர் அல்லாஹ்வே இந்த பூமியை விரித்தான் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். உனக்காக இவ்வளவு ஏற்பாட்டு அல்லாஹ் செய்யலையா? எப்படி நீ அல்லாஹ் மறுக்கிற? அல்லாஹ்வுடைய கேள்வி அதுதான், எப்படி நீ மறுக்கிற, ஏன் மறுக்கிற? கேட்டுவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், அஹ்ரஜ மின்ஹா மாஅஹா வ மர்ஆஹா, பூமியை விரித்து மட்டுமில்ல, உனக்காக வானத்தை முகத்தை அமைத்து பூமியை விரித்தது மட்டுமல்ல, அவனே அந்த பூமியிலிருந்து நீரையும் மேய்ச்சல் பொருள்களையும் அல்லாஹ்வே வெளியாக்குகிறான். வல் ஜிபால அரிசாஹா, அது நிலநடுக்கங்கள் வராமல் இருப்பதற்காக மலைகளையும் அல்லாஹ்வே அதில் உறுதியாக ஊன்றியிருந்தார். மதா அல்லக்கும் வலி அன்ஆமிக்கும், ஏன் உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயனளிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த பூமி வெளியாக்குவதற்கு அல்லாஹ் தான் கட்டளையிட்டான். இப்படியெல்லாம் அல்லாஹ் செய்த அல்லாஹ்வை அந்த நபி வந்து நினைவூட்டப்படும் போது அல்லாஹ்வா அல்லாஹ் எங்களை படைத்தான் என்பதாக கேட்கிறீர்களே, எப்படி உங்களுக்கு இந்த மனசு வருகிறது, எப்படி என்பதாக அல்லாஹ் அப்படியே ஒரு கவலை. அது அல்லாஹ்வுக்கு அப்படி ஒரு விஷயம் கிடையாது. ஆனா அடியார்களை பார்த்து அப்படி கேட்கிறான், ஏன் இப்படி மறுக்கிறீங்க, என்ன ஆச்சு உனக்கு? நமக்கு பிள்ளை திட்டம் அல்லவா, அன்பா தானே கேட்போம். அவர் புரியாம ஏதோ பண்ணிட்டார், என்ன செய்யறது இல்லை, அன்பா கேட்போம். ஃபர்ஸ்ட் அன்பா தான் பேசுவோம், அன்பா தான் கேட்போம். எப்படா நீ செஞ்ச, என்னடா உனக்கு இவ்வளவு குத்தி சொல்லி உனக்கு கேட்கல என்ன கேட்போம். அந்த போல ஒரு தோணி அல்லாட்ட இருந்து கேட்டுட்டு அல்லாஹ் சொல்கிறான், இதெல்லாம் நீ ஏற்று மறுத்துக்காது, உன்னுடைய இது அல்லாஹ்வுடைய அந்த ஹிதாயத் அல்லாஹ்வுடைய கையில உள்ளது. கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், ஃபைதா ஜாஅத்தி தாஅத்துல் குப்ரா, மறுமையின் பெரும் அமளி வந்துவிடும். இதெல்லாம் நீங்க ஞாபகம் அல்லாஹ் கொடுக்குறான், பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த மறுமையின் அமளி பெரும் அமளி ஏற்படும். என்ன நடக்கும்? யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ. அந்நாள்ல இப்படியெல்லாம் அல்லாஹ் நமக்கு எல்லா நியமத்தையும் கொடுத்தானே, அல்லாஹ்வுக்கு மீண்டும் நாம் என்ன செய்யல, சரியானபடி சுக்குரியத் செய்யவில்லையே, வணங்கவில்லையே, நன்றி செலுத்தவில்லையே என்பதாக நீ செய்த பாவங்களும் நீ எப்படி நன்றி கெட்டு வாழ்ந்தி அந்த தினம் எல்லாமே உனக்கு ஞாபகம் வரும். வபுர்ரிஜத்தில் ஜஹீமு லிமன் யரா. ஆனால் மனிதர்கள் முன் நரகம் கொண்டு வந்து அந்நாளிலே வைக்கப்படும். ஃபஅம்மா மன் தகா, எவர்கள் வரம்பு மீறினார்களோ, வ அஸரல் ஹயாத் துன்யா, மறுமை புறக்கணித்து உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்களோ, ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா, அவர்களுக்கு அந்த செல்லக்கூடிய நரகம் தான் நிச்சயமானது. வ அம்மா மன் காஃப, ஆனால் யார் அல்லாஹ்வை அஞ்சினார்களோ, மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா, அல்லாஹ்வை அஞ்சி தன்னுடைய மனோ இச்சை கட்டுப்படுத்தி அல்லாஹ்விற்காக இந்த பூமியில யார் வாழ்ந்தார்களோ, ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு வருவான், அவருடைய தங்குமிடம் சொர்க்கமாக இருக்கும். யஸ்அலூனக அனி ஸாஅத்தி ஐயான முர்சாஹா, நபியே நீங்க சொல்லக்கூடிய இந்த சொர்க்கம், இந்த நரகம், இந்த கொண்டு வரக்கூடிய நாள் எப்பொழுது வரும், இந்த மறுமை எப்பொழுது நிகழும் என்று சிலர் உங்களிடத்துல கேட்டுட்டு இருக்காங்க. நபி அவங்கள பார்த்து நீங்க கேளுங்க, ஃபீமா அன்தம் ஃபீ குப்ராஹா, ஃபீமா அன்த மின் திக்ராஹா, எப்பொழுது வரும் என்று, அந்த மறுமை எப்பொழுது வரும் என்று வந்து கேள்வி கேட்கிறீங்களே, அதற்காக நீங்க என்ன தயாரிப்பு செய்தீர்கள்? இலா ரப்பிக முன்தஹாஹா, அதனுடைய முடிவெல்லாம் அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. இன்னமா அந்த முந்திரும் மையஹ்ஷாஹா, அந்நாளை பயப்படக்கூடியவர்களுக்கு நபியே நீங்க அச்சரம் ஊட்டி எச்சரிக்கை செய்வதை தவிர வேறு எதுவும் இல்லை. அது வரும் காலத்தையும் நேரத்தையும் அறிவிப்பது நபியே அது உங்களுடைய கடமை இல்லை, எச்சரிக்கை செய்யுங்க, அது வரும்போது வரும். கஅன்னஹும் யௌம யரவுனஹா, இப்படி ஏளனமா கேள்வி கேட்கிறாங்களா, முதல் அந்த நாளை கொண்டு வாங்க என்பதா கேட்கிறாங்க அல்லவா? அந்த அவர் என்ன தெரியுமா நடக்கும் அந்த மறுமை நாளிலே? யௌம கஅன்னஹும் யௌம யரவுனஹா யல்பசு இல்லா அஷியத்தன் அவ் துஹாஹா, அவர்கள் அந்த கண்ணால் அந்த நாளை காண்பார்கள், மாலையிலோ அல்லது காலையிலோ ஒரு சொற்ப நேரம் தவிர இந்த உலகத்துல நாம் வாழவில்லை, அவ்வளவு மிக நீளமானது, அவ்வளவு மிக பயங்கரமானது என்பதை அந்த மறுமை நாளை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்பதாகவும் அல்லாஹ் இந்த சூறாவை கூறி முடிக்கின்றான்.
அருமையானவர்கள், யோசித்து பாருங்கள். அல்லாஹ் கடைசியாக ஒரு வார்த்தை என்ன? சொர்க்கத்தை நிறுத்துவான், நரகத்தை நிறுத்துவான், நீ செஞ்ச அமலுக்கு தகுந்தாப்புல அல்லாஹ் அனுப்புவான். இதெல்லாம் விட பயங்கரமான விஷயம் தெரியுமா? அல்லாஹ் சொன்னா பாருங்க, அந்த மறுமையில போய் மனிதன் நிற்கும் பொழுது அந்த மறுமையை அவன் காண்பான். எப்படி? அது ஒரு நாளினுடைய நீளமே மிக நீளமா இருக்கும். அதே பல ஆயிரம் வருடங்களாக நின்றிருக்கும். அப்ப அந்த மறுமை நாளை இவன் சிந்திப்பான். அப்ப நம்முடைய ஒத்த வாழ்க்கையுமே அன்னைக்கு மறுமை நாள்ல அவன் நிற்கும் போது கேள்வி கணக்காகவோ இல்லை வேற விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குமோ நினைப்பான். இந்த நாள்ல ஒரு காலை பொழுதுதான் நம்ம உலகத்துல வாழ்ந்ததே, அவ்வளவுதானே காலம். அல்லது மாலை எண்ணி பார்ப்பான், இந்த மாலை தானே உலகத்துல மொத்தமா நம்ம வாழ்ந்த காலம். அந்த 60 வயதையும் அந்த 80 வயதையும் இல்ல 100 வச்சுக்கோங்களேன், இந்த 100 வயதுமே அந்த மறுமை நாளில் ஒரு நாளில் காலையோ அல்லது மாலையோ என்பதாக யார் கூறுவார்? இன்று மறுத்தானே அந்த மனிதன் என்று எண்ணி பார்ப்பான். என்ன சகோதரர், இந்த ஆயத்தில் என்ன விலகு? அவ்வளவு அற்பமானது, சுருக்கமானது. இங்கே எங்க கிடைக்கக்கூடிய எந்த துன்பமும் எந்த துக்கமும் எங்களுக்கு நிரந்தரமானதல்ல, எந்த துயரமும் எங்களுக்கு நிரந்தரமானதல்ல, எந்த இன்பமும் எங்களுக்கு இங்க நிரந்தரமானதல்ல. எனக்கு கிடைச்சிக்கிச்சு, எல்லாம் கிடைச்சிக்கிச்சு, சந்தோஷம் நிரந்தரம் அல்ல. ஒரே கஷ்டம் துக்கம் அல்ல சோதித்துக் கொண்டே இருக்கிறார் பணக்காசின் மூலியமாக, நோயின் மூலியமாக. அன்பானவர்களே, அந்த நோயும் நமக்கு நிரந்தரம் அல்ல, அந்த வறுமையும் நமக்கு நிரந்தரம் அல்ல. இதுதான் நல்லா இங்க கூறக்கூடியது. நிரந்தரமானது அந்த மறுமை நாள் தான். ஆனா அன்னைக்கு, ஆஹா இன்னைக்கு யார் அஞ்சு வாழ்கிறார்களோ சலாமத்தா இருக்கலாம். அல்லாஹ்வுடைய சலாம் அவர்கள் மீது உண்டாகும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான். எனவே கண்ணியமானவர்கள், அப்படிப்பட்ட ரப்பினுடைய சலாம் பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் நம் அனைவரையும் மன்னித்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய, மேலும் மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே சொர்க்கத்திலே நுழையக்கூடிய, அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துடன் அல்லாஹ்வுடைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம் சாசம் வரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இந்த சூறாவை நாமும் ஓதி, வீட்டிலும் குடும்பத்தாரும் ஓதி, தர்ஜுமாவை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து நம்ம எல்லாம் இதேச்சத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வ சுன்னத்துல்.